வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியோட பாட்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க பாட்டியும் கண் முழிக்கவும் உடனே வந்து எல்லாருமே அவங்க பாட்டியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்போ லட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை நீங்கள் நல்லா ஆயிட்டீங்க, ஒன்றுமில்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ துளசி, அஞ்சலி, வெற்றின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் இங்கே இருக்கிறீங்களே அம்மா, என் பையன் சிவராமன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்படி கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா எல்லாருமே ஆளாளுக்கு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கவும், என்னது என் பையன் எனக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடுவான், எனக்கு இவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட் நடந்திருக்குது, ஆனால் என் பையனை காணலையே, நான் கேட்டாக்கி எல்லாரும் பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க, என்னாச்சு என் பையனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ லட்சுமி வந்து அப்படியே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சு லட்சுமின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ லட்சுமி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பையன் நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாட்டி வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என் பையன் நம்மளை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிக்கவும், ஆமாத்த உங்கள் பையன் நம்மளை விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கும்போது என்ன லட்சுமி சொல்கிறேன், என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுக்காகவா நான் உயிரோட வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கவும் அப்போ வந்து அஞ்சலி வந்து சிவராமனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயம்லாம் வந்து நடந்துச்சுதோ அது எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே அப்படியே வந்து பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நான் கண் முழிச்சதுக்கு பிறகு இப்படிலாம் கேட்கணும்னு சொல்லிக்கிட்டா நான் கண் முழிச்சேன், இதுக்கு நான் வந்து அதாவது என் கதையே முடிஞ்சு போயிருக்கலாமே, நான் எதுக்காக உயிரோட வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ எல்லாருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே முடிஞ்சிருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அழுதுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ தீபாவுக்கு வந்து அபிராமி வந்து அவங்க டேப்லெட் கொடுக்கறதுக்காக வரவும் அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, எனக்கு தான் வந்து குழந்தையே இல்லாமல் ஆகிப்போச்சுது, ஆனால் உனக்காவது நல்ல மாதிரிக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கவும், இங்கே பாருங்க அண்ணி, உங்களுக்கு தான் என் மேலே எவ்வளோ பாசம், எனக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, கண்டிப்பாக எனக்கு குழந்தை பிறக்கும், அதே மாதிரிக்கு அடுத்ததாக உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து உங்களுக்கும் குழந்தை பிறக்கும் பாருங்க அப்படிங்கவும், இல்லை தீபா, ஏற்கனவே நான் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் நான் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு தான் பிறக்கல, உனக்காவது வந்து குழந்தை பிறந்து இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு உருவாகட்டும் அப்படின்னு சொல்லவும், அதனால மாத்திரையெல்லாம் வந்து கரெக்டாக நீ போடுறணும், போட்டுறாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, சரி அண்ணி கண்டிப்பாக நான் போட்டுருந்தேன், உங்களுக்கு என் மேலே எவ்வளோ பாசம் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மீனாட்சி வந்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்காவது பாசமாவது, இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு யாருமே பெற்று கொடுத்துடக்கூடாது, அதுக்காக தானே நான் இருக்கிறேன், இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து அபிராமி டேப்லெட் கொடுக்கவும் அப்போ தீபா வந்து போடுறதுக்காக போறாங்க. தீபா போட்டு ஏன் போடாமல் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது போடாதாம போற அப்படின்னு தீபா வந்து சொல்லிக்கிட்டு அவங்க சாப்பிட்றதுக்காக போகவும் கரெக்டாக வந்து துளசி வந்து அந்த டேப்லெட்டை தட்டி விட்டுருந்தாங்க.
அப்போ உடனே வந்து டேப்லெட் கீழே விழவும் உடனே அபிராமி வந்து துளசி மேலே கோவப்பட்டு கேட்குறாங்க, உனக்கு என்னாச்சு, எதுக்காக வந்து இப்படி டேப்லெட் வந்து கீழே தூக்கி தட்டி விட்ட, என் பொண்ணுக்கு ஒரு வாரிசு உருவாகணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னென்ன என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ தட்டி விட்டுருக்கிறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துளசி சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கும்போது இதை பார்த்துட்டு மீனாட்சி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ எதுக்காக இப்படி தட்டி விட்டான்னு தெரியல அப்படிங்கவும் இப்போ மீனாட்சி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு துளசி இந்த மாதிரி நீ தட்டி விட்ட, அவளுக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்லி தானே அவளுக்கு ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், நீ என்னென்ன இப்படி பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது உடனே துளசியும் வெற்றியும் வந்து மீனாட்சியை பார்த்து அப்படி முறைச்சி பார்த்துட்டு இருக்கவும் மீனாட்சி உடனே வந்து ஒரு அடி பின்வாங்குறாங்க பயத்தில், என்னது துளசி இந்த மாதிரிக்கு நம்மளை பட்டு ரெண்டு பேருமே முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ துளசி சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்ல வர்றது கேளுங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நீ தான் எல்லாத்துக்கும் ஒரு பதிலை வச்சிருப்பீங்க, என்ன சொன்னாலும் சரிதான் வாய் அடைக்கிற மாதிரி கொஞ்சம் பதில சொல்லிடுவேன், அப்படிப்பட்டவ தானே நீ அப்படிங்கும்போது அப்போ ஈஸ்வரமூர்த்தி சொல்கிறாங்க, எங்கள் பாரு அபிராமி, துளசி தான் ஏதோ சொல்கிறதுக்காக வாராளா, அவளை சொல்ல விடு அப்படிங்கும்போது, ஆமாங்க நீங்கள் ஒன்றும் அவளுக்காக பரிஞ்சு பேச வேண்டாம், உங்களை தான் இப்போ வந்து எது பேசினாலும் வந்து அவள் வந்து சொல்கிறதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரிக்கு தான் ஆக்கி வச்சிருக்கிறாள், அதனால நீங்களே எதுவும் சொல்ல வேண்டாம், எதுக்காக இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிக்கிட்டு துளசியை அபிராமி அடிக்கிறதுக்காக வரவும் உடனே வெற்றி வந்து அவங்க கையை பிடிக்கிறாங்க. அப்போ அபிராமி வந்து பார்க்குறாங்க, என்னடா என் கையை பிடிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா அவங்க தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி கண்டிக்கிறதா இருந்தால் நான் எதுவுமே பேச மாட்டேன், ஆனால் நீங்கள் வந்து தப்பே பண்ணாதவங்களை நீங்கள் கண்டிக்கிறீங்க, அதனால தான் நான் வந்து தடுத்து அப்படிங்கும்போது, என்னடா உன் பொண்டாட்டி தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கிற, தீபாவுக்கு நல்ல மாதிரியாக ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொல்லி தானே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம், அதுக்காக தானே அந்த டேப்லெட்டை போட்டுட்டு இருக்கிறா, இவ என்னன்னா வந்து தட்டி விடுறாள் அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த குடும்பத்துக்கும் சரி அவளுக்கும் சரி ஒரு வாரிசு வருவாக கூடாதுன்னு சொல்லி தானே அவள் இந்த மாதிரிலாம் தட்டி விட்டுற அப்படிங்கும்போது, அம்மா துளசிக்கும் நீங்கள் சுட்டுப்பட்டாலும் அந்த மாதிரிக்கு ஒரு எண்ணம் வரவே செய்யாது, அவங்க நல்லது தான் எல்லாருக்குமே நினைப்பாங்க, அவங்களுக்கு தீங்கு பண்ணினாலும் சரிதான், ஆனால் அவங்களுக்கு நல்லது தான் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கப்பட்டவங்க தான் துளசி, அவங்கள போய் இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசாதீங்க, உண்மையிலேயே சொல்ல போனால் அக்கா அந்த டேப்லெட்டை போட்டாக்கி குழந்தைய அவளுக்கு பிறக்காது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மீனாட்சி அதிர்ச்சியோட பார்க்கவும் இப்போ ஈஸ்வரமூர்த்தி அதுக்கப்புறமா ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா அபிராமி எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அப்போ அபிராமி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா உளறிட்டு இருக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஒன்றும் உளரலாமா, உண்மைதான் சொல்லிட்டு இருக்கிறேன், அக்காவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த டேப்லெட்டை போட்டாக்கி அக்காவுக்கு குழந்தை பிறக்காது, மற்றபடி அக்காவுக்கும் சரி அவ கணவருக்கும் சரி எந்த வித குறைபாடும் கிடையாது, அவங்க ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்காக தான் அந்த டேப்லெட்டை போட்டனால தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்காம இருக்கு அப்படிங்கவும் இப்படி எல்லா உண்மையும் சொன்னதுமே மீனாட்சி அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னது வெற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்போ மீனாட்சி சொல்றாங்க, என்ன வெற்றி இப்படி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கிற, அப்போ தீபாவுக்காக ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நான் தானே அழைச்சிட்டு போனேன், அப்ப என்ன என் மேல தப்பு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கிறீங்களா, இப்ப நான் எங்க அம்மாட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படிங்கவும் அப்ப அபிராமி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெற்றி என்னென்னமோ சொல்லி உளறிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்ப தீபாவும் உடனே ஓடி வராங்க. இங்க பாரு வெற்றி, நீ என்னென்னமோ சொல்ற, எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா வெற்றி வந்து பிளாஷ்பேக்கா ஒரு கதையை சொல்றாங்க. அப்போ வந்து பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க.
அப்போ வந்து அவங்களுக்கு மெடிசன் வாங்குறதுக்காக வந்து சொல்லவும் துளசியும் வெற்றியும் வந்து மெடிசன் வாங்குறதுக்காக அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வந்து வரவும் அப்போ ஒரு அம்மா பார்த்தோம்னா அவங்க தீபாவுக்கு ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்களா, அதே டேப்லெட்டை அவங்களும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க துளசி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா, அதுக்காக தான் இந்த டேப்லெட்டை போடுறீங்களா அப்படிங்கும்போது, இல்லைங்க எனக்கு குழந்தை இப்போதைக்கு வேண்டாம், அதுக்காக தான் இந்த டேப்லெட்டை நான் போட போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே துளசிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த டேப்லெட் போட்டாக்கி குழந்தை பிறக்காது அப்படிங்கும்போது, ஆமாங்க நானும் என் கணவரும் இப்போதைக்கு குழந்தை வேண்டான்னு முடிவு எடுத்திருக்கிறோம், அதனால தான் இந்த டேப்லெட்டை வந்து நான் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே உடனே வந்து துளசிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு போய் அவங்க வேறு டாக்டர்கிட்ட போய் விசாரிக்கும் போது அப்போ அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க, ஆமாம் குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்காக தான் இதை போடுவாங்க அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே துளசியும் வெற்றிக்கும் வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ பார்க்கும்போது அவங்க தீபா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்களா, அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம் உண்மையை சொல்லுங்க, நீங்கள் வந்து தீபா அன்னைக்கு வந்து அதாவது குழந்தை பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டு இதை கொடுத்தீங்களா, பிறக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க துளசிக்கிட்டையும் வெட்டிக்கிட்டையும் வந்து வசமாக மாட்டிக்கிட்டுதாங்க. இதனால உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. ஆமாம் தீபாவுக்கு குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்கள் அண்ணி தான் இந்த மாதிரிக்கு செய்ய சொன்னாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் போட்டு உடைக்கவும், இதை கேட்டதுமே வந்து வெற்றியும் துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து இந்த விஷயத்தை பற்றி இப்படி சொல்லவும், இதை கேட்டதுமே அபிராமிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வெற்றி நீ சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா நீங்க வேணா வேற யார்ட்டாலும் விசாரிச்சுக்கிடுங்க அப்படிங்கும்போது உடனே ஈஸ்வரமூர்த்தி பாக்குறாங்க, என்ன வெற்றி சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாப்பா இதெல்லாம் உண்மைதான், இதனாலதான் அக்காவுக்கு குழந்தை பிறக்காம இருக்கு, நானும் துளசியும் வேற ஒருத்தவங்கிட்டையும் விசாரிச்சுட்டு வந்துட்டோம், அவங்களும் அதை தான் சொல்றாங்க, உங்களுக்கு சந்தேகம்னா நீங்களும் வந்து அதை எடுத்துட்டு போய் விசாரிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே அபிராமி அப்படியே மீனாட்சி பக்கம் வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணுக்கு இந்த மாதிரி நீ செஞ்சிருப்ப, உனக்கு நாங்கள் அப்படி என்னடி துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கவும் மீனாட்சி சொல்றாங்க, அத்தை எனக்கும் ஒன்றும் தெரியாது அப்படிங்கும்போது அப்போ துளசி சொல்றாங்க, இதுக்கு மேலேயே நீங்க வந்து இப்படிலாம் வந்து மறைச்சிட்டு இருக்க முடியாது, அவங்கள பத்தின எல்லா உண்மைதான் எங்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் மீனாட்சி வந்து யாருங்கிற உண்மையை வந்து உடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.